அப்போ நான் என்ன சொல்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, நான் சொல்கிறேன் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் திடீர்னு எதுவும் நடந்துடாது. ஒரு உட்டோபியன் மாடல் கொண்டு வர முடியாது. உட்டோபியனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு கற்பனாவாத மாடலில் நம்ம வாழ முடியாது. இது நடந்து விடும், அது நடந்து, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஆட்சி நடக்கிற போது சில தவறுகளும் இருக்கும், சில நிறைகளும் குறைகளும் இருக்கத்தான் செய்யும். குணம் என்னங்கிறத பார்க்கணும், குற்றம் என்னங்கிறத பார்க்கணும். அதில் மிகை நாடி மிக்க குழல்னா வள்ளுவன். புரியுதுங்களா? அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி விவசாயி, எனக்கு எனக்கு முன்னாடி அண்ணன் பேசி சொன்னார் பிஜேபியோடு என்றெல்லாம் சொன்னார். நான் அண்ணனுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், அடுத்த சுற்றிலும் நிறைய சொல்கிறேன் உங்களுக்கு. பாரதிய ஜனதாவோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கிற போதுதான், பாரதிய ஜனதா மத்திய அரசை நடத்திய போதுதான் மீத்தேன் எடுக்கிற திட்டத்தினுடைய பிரச்சனை வந்தது டெல்டா மாவட்டங்கள். மீத்தேன் எடுக்கிற திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின், அன்றைக்கு துணை முதலமைச்சர். ஆனால் அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சோதிக்கத்தான் கையெழுத்து போட்டோம் பார். நான் எடுத்துற வீடியோ வேணும்னா நீங்கள் ஒளிபரப்புங்க, கார்த்திக் தெரியும்.
இல்லையா?
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்களும் நானும் பிரச்சாரத்தில் இருந்தப்ப தஞ்சாவூரில் வந்து பேசின இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், நான் தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று கேட்டார். கேட்டார், சத்தியம். நாங்கள் அப்பொழுது கூட கேட்டோம், இதே மாதிரி தெரியாமல் அண்ணா அறிவாலயத்தையோ கோபாலபுரம் வீட்டு பத்திரத்தையோ வைக்கிறோம், கையெழுத்து போட்டு விடுவீர்களா? அது என்னங்க, எங்கள் சொத்துனா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, உங்கள் சொத்துனா இவ்வளோ வலிக்குதேன்னு கேட்டோம். இதே பாரதிய ஜனதா கட்சியும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, திமுகவும் சரி, இவங்க எல்லாரும் அந்த மீத்தேன் எடுக்கிற திட்டத்திற்கு ஆதரவு நிலை. திமுக அப்புறம் வெளியே வந்த வரைக்கும் போராடினாங்க, ஆட்சி முடிஞ்ச வரைக்கும் போராடினாங்க, அது வேற, அது வழக்கமாக செய்வாங்க.
நீங்கள் அவர்களோட தான் கூட்டணியில் இருக்கீங்க இப்போ.
திமுக கூடயா?
அதிமுக பிஜேபியோட.
அதான் அதுதான் சொல்ல வரேன். திமுக நிலை, பாரதிய ஜனதா மீத்தேன் எடுக்கணும்னு சொல்லுது. அந்த நேரத்தில் கூட்டணியில இருக்கிறமே என்று சொல்லி மீத்தேன் எடுக்கிற திட்டத்தை அனுமதித்திருந்தால் மாநில உரிமைகளை அடகு வைத்து விட்டது அதிமுக என்று நீங்கள் சொல்லுகிற போது நான் தலையை தொங்க போட்டு உட்கார்ந்து கொண்டிருந்திருப்பேன். கூட்டணி கட்சியாக இருக்கிற பிஜேபி சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, என்னுடைய மண்ணின் விவசாயி பாதிக்கப்படக்கூடாது, அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றுகிறேன் என்று மாற்றி காட்டியவர் எடப்பாடியார். இன்றைக்கு அந்த திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதிமுக செய்த சாதனை கூட்டணி கட்சியாக இருந்த பாரதிய ஜனதாவினுடைய கருத்திலும் மாறுபட்டு செய்த சாதனை.